உலகம் சுற்றும் வாலிபனுங்கிற படத்தில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து எம்எஸ் விஸ்வநாதன் சொன்னாராம், விஸ்வா நீ இந்த மாதிரி வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு படம் பண்ண போகிறேன், படம் பேர் சொல்லலை. கொஞ்ச நாள் பார்த்து தே விளம்பரம் வந்திருக்கு பேப்பரில், music director M S Viswanathan கிடையாது, வேற ஒரு பேர். என்னடா ஏதோ வானத்துக்கு பூமிக்குன்னு சொன்னாரே, உலகம் சுற்றும் வாலிபன் டைட்டில் வந்திருக்கு, நம்ம பேர் இல்லையே, அவ்வளோதான், அதோட மறந்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து சாங்கெல்லாம் க கம்போசிங் முடிஞ்சு ரெக்கார்டிங் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த படம் வாங்குறவங்களும் கூட இருக்கிறவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் குறையும். அப்போ எம்ஜிஆர் கேட்குறாரு, என்ன பையன் இன்ட்ரெஸ்ட் குறையுது? இல்லை சார், நம்ம விஸ்வநாத் சார் மாதிரி இல்லை, இவர் நல்லா தான் போட்டிருக்காரு, பட் உங்கள் ஸ்டைலுக்கும் உங்களோட ரசிகரோட ஸ்டைலுக்கும் பாடல்கள் இல்லை அப்படி. சரி, இப்போ என்ன பண்ண சொல்கிறேன் என்னன்னா, நீங்கள் மறுபடியும் அவரையே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படினதுக்கப்புறம் மறுபடியும் போய் கேட்டால் அவரு பண்ண மாட்டேன். அந்த மியூசிக் டைரக்டரை போய் இந்த மாதிரி எம்ஜிஆர் உன்னை கேட்குறேன், நீ பண்ணி கொடுத்துரு, இல்லை உன்னை போட்டிருக்காங்களே, எனக்கு தேவையான பணங்களை கொடுத்துட்டாங்க, இப்போ மறுபடியும் உங்களை தான் கேட்குற ரசிகர், அதனால் நீ பண்ணி கொடு அப்படினதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டார். எம்ஜிஆர் வந்து சாங் கேட்பார், ஆ சுமார் ஆ சுமார் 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 சொல்லிட்டு போயிட்டு வரான். இந்த சுமார் சுமாருங்கிற வார்த்தை வந்து விஸ்வநாத் சாருக்கு வந்து ரொம்ப ஒரு மனக்கவலையாகவே இருந்தது. உலகம் சுற்றுவாளிங்கிற படத்தில் நூற்றி இருபது சாங்க்கு மேலே கம்போசிங் பண்ணியிருக்காரு அப்போவே. இப்போ சொல்லுவாங்க நான் இருபது சாங் பண்ணேன், முப்பது சாங் பண்ணேன், அப்போவே நூற்றி இருபது சாங் உலகம் சுற்றும் வாலிபனில் அந்த படம் வாங்குறவங்களுக்கு போட்டு காட்டியிருக்காரு. ரொம்ப பிரமாதம் இருக்காங்க. அப்போ வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் எம் எஸ் விஸ்வநாதோட சம்பளம், இது அவரே சொன்னது என்கிட்ட, அதனால சொல்கிறேன். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஒரு அட்வான்ஸ் கொடுத்து அனுப்புறாராம், இருபத்தஞ்சாயிரம் செக்கு. அதுக்கப்புறம் சாங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்து உட்காந்து லைனாக கேட்டிருக்கும் போது விஸ்வாவை கூப்பிட்ருக்காரு, அதாவது எம் எஸ் விஸ்வநாதன் வீட்டுக்கு கூப்பிட்ருக்காரு. இவர் உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு கைத்தட்டு. இத்தனை இவ்வளோ நேரம் இந்த சாங்குகளை கேட்டு ரசித்து சூப்பர் சூப்பர் நீங்களே, அதுக்கெல்லாம் நான் சொந்தக்காரன் கிடையாது, இந்த music director M S Viswanathan தான் சொந்தக்காரர் அப்படின்னு மொத்தம் பேர் எழுந்துச்சு கை தட்டினாங்க. அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து அடியிலிருந்து கையை விட்டு இந்த அவர் உட்காந்துக்கிற பாக்ஸ் வந்து ஒரு கோணிப்பை, அந்த கோணிப்பைக்கு ஒரு விளக்கம் சொன்னார் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். மயில்சாமி, இன்னைக்கு இந்த இருபத்தஞ்சு கிலோ அரிசி கோணிப்பை வருது தெரியுமா, அது எம்ஜிஆர் தான் கண்டுபிடிச்சாருன்னு. என்னென்ன சொல்றீங்க? ஆமாம், அதில் தான் எல்லாத்துக்கும் பணம் கொடுப்பார். இருபத்தஞ்சாயிரம் செக்கு கொடுத்ததுக்கு போக எனக்கு அந்த கோணிப்பை இருந்து அள்ளி கொடுத்தார். நான் என்ன தெரியுமா கேட்டேன், சார் எவ்வளோ இருந்தது எவ்வளோ இருந்ததுன்னு கேட்டேன். அதுக்கு ஒரு சொன்ன வார்த்தை, சொல்லி கொடுத்துருந்தா கணக்கு தெரியும், அள்ளி கொடுத்ததுனால கணக்கு தெரியல, கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்ததுன்னாரு.